Tamilarangam நண்பர்களுக்கு எல்லாருக்கும் வணக்கம். நம்ம ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் ஊறி போய் கிடக்கிற இந்த நாடக கலையை எதிர்கால தலைமுறைக்கு பதிவு பண்ணணுன்ற நோக்கத்தோட சுய செலவுல நாங்க நடத்திக்கிட்டு வர்ற சேனல் தான் தமிழரங்கம் யூடியூப் சேனல். எங்களுடைய இந்த வேலையை தொடர்ந்து பண்ணணும்னா உங்க ஒவ்வொருத்தருடைய மேலான உதவிக்காக காத்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு விருப்பம் இருந்தா இந்த கியூஆர் கோடை பயன்படுத்தி உங்களால் இயன்ற உதவியை செய்து எங்களுக்கு ஆதரவு கொடுக்குமாறு அன்போட கேட்டுக்கிறோம்.
ஐயா, என் பேர் என்ன தெரியுமா? நான் தான் முன்னாள் கோட்டை காவலனுடைய மகள்.
நான் பொண்ணா?
ஆமாங்க.
நான் பொண்ணா?
ஆமா.
ஓ my God, இது முதலே எனக்கு தெரியாம போச்சு.
என்னடா ஏன்
அவன் ஒன்னு நான் பாக்குற சாக்கில் போய் போய் இவ்வளவு சைடு வச்சிருப்பேனே.
ஏய், குறுக்கு வயல் செல்லாத நேர் வயல் செல்.
என்ன நான் மட்டுமா போறேன்? நிறைய பேர் அப்படித்தான் பண்றான். அவன் தம்பி ஃப்ரெண்டா வீட்டுக்கு போறான், அவங்க உக்கால் லவ் பண்ணிட்டு வந்துடும்.
படுபாய் நாட்டில் தானே நடக்குது.
காலம் நிறைய இருக்குது, நம்பி சேர்க்காதி மூட்டா லவ் பண்ணிட்டு போடுவானுங்க.
ஹலோ, இனிமேல் யாரும் வரலாம் தேவையில்லைங்க.
வறுமை.
ஆ அப்போ ஒன்னும் இல்லை.
இனிமேல் என்ன பாக்கிறதுக்கெல்லாம் வராதீங்க.
பெண்ணே, உன்னுடைய பெயர்?
ஐயா, என் பேர் தங்க மலர் கொடி.
மலர் கொடி அப்படியே சுத்திக்கும் ஆளு. என்ன ஐயோ ஐயோ
நண்பா நண்பா நண்பா
இன்னைக்கு லம்பாக்குற ஆளு ஆளு. ஐயோ அந்த பக்கமே காட்டுற ஆளு, அந்த பக்கம் காட்டுற ஆளு.
நண்பா, நான் சொல்லும் வார்த்தை உனக்கு புரியவில்லையா?
தலைவா ஒன்றும் புரியல இப்போ.
நண்பா, உன்னுடைய பேச்சை கேட்ட அந்த பெண்ணை சந்திக்க வந்தோம்.
ஆ சாரு.
சந்தித்த இடத்தில் அவளை பார்த்தவுடன் என் மனமானதே மாறிவிட்டது.
ஆ ஆ ஏய், என்ன போற மாதிரி பேச போற மாதிரி பேச.
அது நாரவாய், இது நல்ல வாய்.
அப்ப இதே என்னடா திடீர்னு வடிவேல் மாதிரி ஆகிட்டா?
என்னை பற்றி உனக்கு நன்றாக தெரியும், புரிகிறதா நண்பா?
ஆ இப்போ என்ன பண்ண சொல்றேன்? ஆ
நீ எப்பேற்பட்டவன் தெரியுமா? கடல் கரையில் தேடினால் சிற்பிகள் கிடைக்க, கடல் ஆழத்தில் தேடினால் முத்துக்கள் கிடைக்க, முத்துக்களை விட நீ பொக்கிஷமடா, பொக்கிஷ.
டேய் டேய், இதை அங்கெல்லாம் போடாதடா, வேற எங்கன்னா போடுறா.
மனோ என் நண்பன்.
என்னடா ஏய் நீ போடா போடா போடா, இன்னும் ஒரு குத்து பயமாக்குதுடா எனக்கு.
ஏண்டா
தப்பு தப்பு எங்க கை வைக்கணும்னா தெரிய மாட்டேங்காரு.
என்னை நம்பு, உனக்கு வராதது நண்பா.
என்னத்த நம்பு, போடா போடா. ஆ இப்போ நான் என்ன பண்ணேன்?
தற்சமயம் இங்கு உனக்கு வேலை கிடையாது.
ஆ ஓஹோ நல்லது.
சற்று நேரம் பார்த்து
இது நீ சொல்ல, அந்த ஆண்டவன் வந்து உன் வாயில சொல்றான்.
ஏய் அந்த ஈஸ்வரன்
ஆமா இந்த பையா இங்க ஏதோ நடக்க போதுடா, கொஞ்சம் சமீன் நல்லபடியா உள்ள போடுறா அப்படின்னு அவன் அவன் வாயில வந்து சொல்றான்.
அப்படியா?
ஏதோ அவன் சொல்றான்னு நினச்சி நான் உள்ள போறேன்.
எனக்காக ஆகட்ட.
பார்த்து உஷாரு, காலம் கெட்டு போய் கிடக்குது.
ஏ
ஏன்னா அது லவ் விஷயம். சில பேர் கையெடுப்பான், சில பேர் காலை எடுப்பான், சில பேர் தலையே எடுப்பான். என்ன
பல உதிரங்களை பார்த்து பார்த்து முறுக்கேறிய உடவர்.
அதுக்கு தான் கோழி இருக்கிற ரத்த வேலை செய்யக்கூடாது. சரி சரி நான் போறேன், பார்த்துக்க உஷாரு.
முதல்ல செய்யறதெல்லாம் எனக்கு புறப்படை சந்தித்து
எது எது தெரிஞ்சுமோ போதோ. வந்துட்டாங்க வேற அச்சின்னு வேற வந்துட்டாங்க. ஒன்று நேரம் தெரியலடா. வர வர வர.
பெண்ணே, பத்தாமரை குளத்தில் பூத்த செந்தாமரை போல் காட்சியளிக்கிறாயே.
சொல்லுங்க. அப்படியா?
அப்பா
தளபதி என்ற ஆணவமா? ஒரு பெண்ணை பார்த்த உடனே தாயாகவும் தங்கையாகவும் நினைக்க வேண்டும், தாரமாக நினைக்கிறாய்.
ஐயோ
நீ எல்லாம் ஒரு மனிதனா? ஆமா, உன் கூட வரத்த வந்தானா எங்க அவன்?
ஐயோ, என்ன கூட கேக்குறான் மாமா.
மறு முறை இப்படி நடந்தது இருவருடைய தலையை தரையில் அவர்களை ஜாக்கிரதையாடா.
ஐயோ, என் தலை கூட
அண்ணா இவன் மூஞ்ச பாருண்ணா, பூனை பிடிக்கிறவனே நல்லா இருப்பான், அவனை விட கேவலமா இருக்கிறான். இந்த பாவிக்கு காதல் ஒரு கேடு அண்ணா. நீங்களே வரலண்ணா என் உயிரை பறிச்சுட்டு இருப்பானா.
அதுதான் தன்னந்தனிமா வராதமான்னு சொன்னேன். வாமா போலாம்.
சாணி முடிச்சாங்க.
வாமா.
நாணமாவன உனக்கு பார்வேது என் நண்பன் எங்க? வா வா வா.
வாடா வாடா.
என்ன
அந்த ஆண்டவன் என்ன காப்பாத்திட்டான்டா.
எதற்காக?
நான் அப்பயே நினைச்சேன் எதுக்கோ உள்ள போக சொல்றான் உள்ள போக சொல்றான்னு.
ஒன்றுமே நடக்கவில்லை.
இது போல நடக்குன்னு எனக்கு தெரியாது.
என்ன நடந்தது?
நல்ல வேலை நான் இல்லாத போட்டேன். நான் இந்த வச்சியா ஒரு நாட்டு தளபதின்னு செஞ்சு உன் நெஞ்சில காலை வச்சுவேன். நான் இந்த தான் வச்சிருப்பான்.
பார்த்துக்கலாம். மறப்போ மன்னிப்போ என்ற தமிழர் பண்பாட்டில் பிறந்தவன்
ஆ பெரிய வச்சாங்களா, அதனால மறைக்கிறாங்க. இதே என்ன தான் ஊருக்குள்ள தண்டோர் போட்டு சொல்லி.
விடமாட்டேன்.
ஆ
அடித்தவனை பிறகு பார்த்துக் கொள்கிறேன்.
ஆஹா,
என் மனக்கவலை பார்க்க வேண்டும் என்றால் இல்லை, குடிப்பதல்ல என் நோக்கம்.
சரக்கு அடிக்கலாமா? வேறண்ணா? ஆ வேறண்ணா?
என் மனக்கவலை பார்க்க வேண்டும் என்றால் என் அந்தரங்க காதலை சாருமதியை சந்திக்கிறேன்.
ஆ யாரு அது? முதல்ல பார்க்க வந்தா கௌரவமா உதப்பாட்டு தான் போனோமா?
ஏய், புறப்படு, முன்பதாக செல், வருகிறேன்.
சரி பரவாயில்ல விடு, சாரை பார்க்கணும். கோமா.
ஏ தோடு கடை ஓரத்தில தோடு ஒன்னாங்க, தோடி ரெண்டாங்க, தோடி மூணாங்க வாங்க சொன்னேன். அதை வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடிப்பேன். ஏ வலது கடை ஓரத்தில வலதி ஒன்னாங்க, வலதி ரெண்டாங்க, வலதி மூணாங்க வாங்க சொன்னேன். அதை வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி பேரிஞ்சாக வாரி. சீல கடை ஓரத்தில சீல ஒன்னாங்க, சீல ரெண்டாங்க, சீல மூணாங்க வாங்க சொன்னேன். அதை வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி பேரிஞ்சாக வாரி. இப்பூவு கடை ஓரத்தில பூவு ஒன்னாங்க, பூவு ரெண்டாங்க, பூவு மூணாங்க, வாங்க. அதை வாரி விட்டாக்க வரவழைச்சாக்க மடி பேருஞ்சாக்க வாரி போமே. ஆமா, இந்த மணிமணி நாட்டுல தாசு குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னதான் சாரு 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 மாதிரி சொல்லுவாங்க. என்னதானா தாசு குடும்பத்தில் பெண்ணா பிறந்து என்னாடி இந்த காயமா அப்பளந்து ஆயாய் நீங்க கிடக்குதடி. தக்காளியாக வச்சுன்னு குப்பை கொட்டுறான்னு தெரியல பாவம். பெண்ண என்ன பெண்ண என்னதானா தாசு குடும்பத்தில் பெண்ணா பிறந்து பத்து பேருக்கு உடம்ப காட்டினாலும் மனசார ஒருவர் இருக்கிறாரு. நந்தரங்க காதலன் ஆள வந்தான். போனா போன இடம், வந்தா வந்த இடம், எப்பத்தான் வருவார்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்னும் வரலடி அம்மா. என்னடி இது வரும்போதே என்னடி இதெல்லாம் நம்மளுக்கு
நீ உக்காருமா, நீ உக்காரு. அப்படியே பாரு, மண்டாட்டி மாதிரியே இருக்கிற உக்காருமா.
தொடப்ப கட்ட தொடப்ப கட்ட என்ன வரும்போதே வா.
மோ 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 உக்காருமா, உக்காருவா. அப்படியே பொண்டாட்டி மாதிரியே இருக்கிறப்பா.
ஏச்சே.
ஆமாப்பா, நீ முழுவாது இந்த வச்சுக்க பொண்டாட்டியே தான்.
ஆமா ஆமா.
ஆமாம்மா, கூட்டம் ஒரு ஆசமா அது நடந்து போச்சுப்பா. நான் என்ன சொல்லுவேன்?
ஐயோ என்னடா ஆச்சு? என்ன என்ன இந்த பர்ரி இந்த பர்ரி உங்க அம்மா தாலி வாங்க. என்னடா இதெல்லாம்? ஏன்டா இப்படிலாம் அக்குறமா அநியாயம் பண்ற?
வந்துச்சுமா, மூக்கல மூக்கல ஒட்டிச்சு வந்துச்சு.
சே, மூக்கடை கொட்டிஞ்சுனா உள்ள போட்டு வரது தானே.
உள்ள போடலான்னு பார்த்தா எல்லாம் உக்காந்துங்கிறாங்க. திட்டுவாங்க போல இருக்குது.
இப்போ நான் என்ன எங்கே படுத்து நகரேன்? ஐயோயோ ஐயோ ஐயோ,
அம்மா, என் பொண்டாட்டி நேரமாத்த கர்ப்பிணிமா, என் சாமாத்தியம்மா நேரமாத்த கர்ப்பிணி.
நிஜமாவா?
ஆமா, வேலை விட்டு வீட்டுக்கு போனேன்.
சத்தியமா முன்னாடி மாசமாகறான்னு?
மோ சத்தியமா சொல்றேன், நீ கூட என் பொண்டாட்டி மாரி இருக்கிறம்மா.
ஏய்
சொல்றேம்மா ஒரு பேச்சுக்கு. நேரம் மாசு கர்ப்பிணிமா, வேலை விட்டு வீட்டுக்கு போனா கத்துறா, துடிக்கிறா, கதறா.
சரி. ஐயோ
குழந்தை பிறக்கிற நேரம் போல இருக்குது.
ஆமா, எத்தனை மந்த் இது?
நீ யாரு தெரியும், அவளை கேட்டால் தான் தெரியும்.
நீ என்னடா இது, என்னடா இது சொல்ல வரவன் ஒழுங்கா தான் தனியா நின்று தான் சொல்ல, கொஞ்சம் டிஸ்டன்ஸ் தான் மெயின்டைன் பண்ண.
வரமாட்டேந்தம்மா.
அதுக்கு என் மேல வைப்பியா?
அப்ப கீழே வைக்கிட்டா என்ன என்ன நீ இப்படி பாக்குறேன்னா?
ஆ ஏய் மேக்கப் போயிட்டு போதுடா தோட.
மேக்கப் என் பொண்டாட்டி கூட மேக்கப் அப்படித்தான் போடுவா.
சரி.
ஆ கத்துறாமா, துடிக்கிறா, என்ன பண்ணு எனக்கு என்ன தெரியும்?
ஆ ஆமா, என்ன தெரியும்?
நமக்கு அது ஒண்டி தான் தெரியும். இதெல்லாம் என்ன தெரியும் நமக்கு? வேலை ஒண்டி தான் தெரியும்னு சொன்னேன்.
சரி ஓகே.
நமக்கு என்ன தெரியும்?
அப்புறம்
உடனே கீழே பிடிக்கணும் ஓன நான் மாடி மேலே இருக்கிறேன். நான் போயிட்டு ஒரு ஆயா ஒன்று இன்ச்சு கூட்டு ஓடியாந்தேன்.
ஆமா வாடகை. ஆ
ஆயா என் பொண்டாட்டி வயிற்றுல துடிக்கிறான், வந்து பாரு அண்ணன்.
ஆ
அதுதான் எல்லாருக்கும் பார்க்கும்.
ஆ சரி.
உடனே வந்து பார்த்துச்சு. பார்த்துட்டு என்ன திட்டுது, அடா பாவி என்னடா பண்ணிக்கிற, என்னடா பண்ணிக்கிற, அடா பாவி, குழந்தைக்கு ஆபத்து, ஆத்தாளுக்கு ஆபத்துரா.
ஏன்? ஆ ஆ ஆ அட கடவுளே,
நான் யா சொல்றேன் என்ன, குழந்தை தலையே திரும்பிங்குதுரா, ஆபத்துரா ஆபத்துரா.
கணக்கிலவா
ஆமா, உன்னை நூத்தி எட்டு கால் போடுறான். நாங்க பட்டுன்னு போட்டும் போது
காலை போ. ஏச்சே, கால போறிய அறிவு இருக்குதான்னு கே டேய் என்ன?
அப்ப ஒன்றும் இல்லை, காலை தான் போட்டோமா. போட்ட உடனே வார வண்டி பறந்துக்கிட்டு வந்துங்குது.
ஆ அப்புறம்
வயம் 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 வயம்னு வந்து நான் மாடி மேலே இருக்கிறேன். உடனே என்ன பண்ணுவேன், என் முண்டாட்டியில் இறங்க முடியாது, குண்டு கட்டா தூக்கின்னு படிக்கட்டில் இறங்கி வரேன்.
ஆமா. ம் ஆ ஆ
வானா விட்டுருங்க, வானா விட்டுரு, வயிற்று வலிக்குதுன்றா. இறுதி வண்டி வந்துச்சு இறுதின்னு சொல்லிட்டு கீழே வந்து பார்த்தா நூற்றி எட்டு வரல, போலீஸ் வண்டி போயிங்க.
ம் ஆ ஆ அட கடவுளே.